எல்லோருக்கும் வணக்கம். நம்ம வந்து தலைக்கு வந்து முடி வந்து கொட்டாது, முடி நல்லா வளருன்றதுனால ஒரு ஆயில் வந்து போட்டுருந்தோம். அதுக்கு வந்து எல்லாருமே வந்து நல்ல ஒரு கமெண்ட்டு தான் சொல்லியிருந்தீங்க. அது வந்து நிறைய பேர் எண்ணெயும் கேட்டுருந்தீங்க, எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு விட நீங்கள் எண்ணெய் சேல் பண்ணிங்கன்னா நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அப்புறம் பொடுகு கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் வந்து பேன் தொல்லைக்கு கேட்டிருந்தீங்க. நிறைய டிப்ஸ் கேட்டுக்கிறீங்க. எல்லாமே நம்ம ஒவ்வொரு டிப்ஸாக ஒவ்வொரு வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பொடுகுக்கு வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கு தான் ஃபஸ்ட்டு வீடியோ இன்றைக்கி போட போகிறோம். நம்ம இந்த பொடுகுக்காகவே எங்கள் பையனுக்கு வந்து பொடுகு நிறையாவே இருக்கும். ரொம்ப நாளாகவே நாங்கள் நிறைய ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்துருக்குறோம். இது வந்து எனக்கு எப்படி ஞாபகம் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கும்போது காவா ஓரத்துலலாம் நிறையா இருக்கும். இந்த ஏரி தண்ணி வர இடத்துல தண்ணி வாக்காலெல்லாம் இருக்கும். எங்கள் பாட்டி என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த பொடுகு இலை மட்டும் எடுத்துகிட்டு வந்து நல்லா அரைச்சிட்டு அம்மியில் போட்டு அரைச்சிட்டு தலையில் தேய்ச்சிட்டு குளிக்க வச்சுடுவாங்க. அது எதுக்குன்னாலாம் எங்களுக்கு தெரியாது அப்போ வந்து, இப்போ தான் தெரியும். ஏன்னா வெயில் காலத்தில் தான் வந்து அதிகமாக வந்து இந்த வேர்வை அதனால் சொறி சொரங்கு அந்த மாதிரிலாம் வருன்னும் போது இதை வந்து தடவி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தடவி விடுவாங்க. இப்போ எனக்கு ஞாபகம் வந்தது, ஓ பொடுதலைக்கு நம்ம பையனுக்கு நிறைய பொடுகு இருக்கே, நம்ம ஏன் வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்றதுனால நானே டக்குன்னு வந்து வீட்டில் ஞாபகம் வந்தது. இந்த செடி வந்து நான் ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல வெளியே தேடி தேடி கண்டுபிடிச்சி, நம்ம இருக்கிற டவுனில் வந்து எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு தெரியாது. போகிறப்பெல்லாம் நானும் இவரும் பார்க்கலாம் பார்க்கலான்னு எப்படியோ கண்டுபிடிச்சி ஒரே ஒரு கொடி மட்டும் எடுத்துகிட்டு வந்து தொட்டியில் வச்சேங்க. அது இப்போ வந்து நான் நிறையா தொட்டியில் வச்சுருக்கிறேன், கீழே வச்சுருக்கிறேன். அந்த பொடுதலை இலையும் அருகம்புல்லை வச்சு தான் பொடுகுக்கு வந்து எண்ணெய் தயார் பண்ணி நம்ம வந்து எப்போவுமே எடுத்து செஞ்சு பார்த்துட்டு அது ஓகேனா தான் நம்ம வீடியோ போடணும் அப்படின்றதுனால எங்கள் பையனுக்கு தடவனை ரெண்டு மூணு முறை தான் தடவனா முடி வந்து அவன் ரூமில் பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா, நான் காலையில் பெருக்கும் போது அவ்வளோ முடி கொட்டும். இதை வந்து நான் செஞ்சு கொடுத்து ஒரு வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் ஒரு ரெண்டு மூணு முறை தான் அவன் தடவனான். அதுக்கப்புறமா முடி அவ்வளோ கொட்டலமா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கே ஷாக்கு. அதுக்கப்புறம் இதை நம்ம வீடியோவாக வந்து போட்டுடணும் அப்படின்றதுனால நிறைய பேர் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால அந்த எண்ணெய் தான் இப்போ நம்ம வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறோம். நான் வந்து பொடுகுக்கு வந்து நிறையா வந்து அரை லிட்ரு ஒரு லிட்ரு எண்ணெய்லாம் வந்து காய்ச்சல. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பொடுதலை இலை இருக்குது, அருகம்புல் பக்கத்தில் கிடைக்குது, ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ செஞ்சுக்கலாம் அப்படின்றதுனால நான் ஒரு நூறு நூற்றி ஐம்பது கிராம் எண்ணெய் தான் இருக்கும் செஞ்சது நான். அதை தேய்ச்சி முடிச்சுட்டு இவ்வளோ தான் இப்போ இருக்குது. இந்த வீடியோ பாருங்கள். அடுத்தது ஒவ்வொன்றுத்துக்காக நம்ம ஏர் டைக்கு, பேனுக்கு பேனுக்கும் வந்து நம்ம வீட்டிலலாம் நிறைய பேன் இருக்கிறவங்க தான் எல்லாருக்கும். அதுக்கெல்லாம் எண்ணெய் செஞ்சால் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இப்போ அந்த பொடுதலை இலை வந்து நிறைய பேருக்கு தெரியாது, அதை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து பொடுதலை. இந்த இலையில வந்து கடைசியில் இந்த மாதிரி வெட்டுக்காய மாதிரி இருக்கும், அப்படியே ஒரு டிசைனாக இருக்கும் பாருங்கள். ஒரு சின்ன துண்டு தான் நான் எடுத்து வச்சேன். இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பேக்கில் எடுத்து வச்சேன் நான். இங்கே பாருங்கள், இது வந்து கொஞ்சம் இடம் மண் இருக்குது நமக்கு வீட்டுக்கு உள்ள கார்டனில். அங்கே இது ஃபுல்லாக ஒரு சின்னதாக ஒன்று வச்சுட்டேன், ஃபுல்லாக பாருங்கள் வந்துருச்சு. அதே மாதிரி இது வந்து ஆராக்கீரை. இது இதை பற்றி நான் உங்களுக்கு இது என்ன பயனை நம்ம சாப்பிட்டா என்னான்னு சொல்லிட்டுறதால நான் ஒரு சின்னதாக எடுத்துகிட்டு வந்து வச்சேன். இதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் வந்து பொடுதலை இலை. ஒரே ஒரு குச்சி மட்டும் நீங்கள் இந்த மாதிரி கடிச்சு வச்சிட்டிங்கன்னா போதும், அது பாட்டுன்னு அள்ளிட்டு வந்துடும். அது நீங்கள் பார்த்தீங்கல்ல, நம்ம தொட்டியில் கார்டன்லலாம் வச்சுருக்கிறதெல்லாம் அது சும்மா சின்னது வச்சிங்கன்னா அந்த மாதிரி நிறைய அள்ளிக்கும், நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து தலைக்கு மட்டும் தேய்க்கிறது இல்லாமல் உள்ளுக்குள்ளவும் நம்ம சாப்பிடும் போது எல்லா பிரச்சனையுமே சரியாகும், சீக்கிரமாக குணமாகும். நம்ம ஏதாவது வேறு பிரச்சனை இருந்தால் கூட, அதாவது வேற என்ன அதுதான் அந்த சொறி சொரங்கு படம் அந்த மாதிரிலாம் இருக்குது இல்லையா, அதுக்கும் வந்து ரொம்ப நல்லது இந்த பொடுதலை கீரை வந்து. இது வந்து கீரையாகவும் சாப்பிட்லாம், எண்ணெயாகவும் காய்ச்சி தலைக்கு தடவலாம். துவையலாக அரைச்சிட்டு சூடான சாதத்தோடு நீங்கள் சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த கீரை மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும்னா தனியாக வதக்கிக்கணும். தண்ணியில் வேக வச்சு எடுத்துக்கலாம், இல்லைன்னா எண்ணெயில் வந்து தனியாக வதக்கி அதுக்கப்புறம் நம்ம எப்போவுமே செய்கிற புதினா கொத்தமல்லி துவையல் செய்வோம் இல்லையா, அதே மாதிரி துவையலாக செஞ்சு சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்கள்கிட்ட கிடைச்சதுன்னா இந்த பொடுதலை வச்சு எண்ணெய் போட்டிங்கன்னா சூப்பராக வந்து பொடுகெல்லாம் போயிடும். வாரத்தில் ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் கூட நீங்கள் தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் போதும், அதிக நேரம்லாம் விட வேணாம். அதாவது இந்த பொடுகு தொல்லை இருக்கிறவங்க டேண்ட்ரப்புன்னு சொல்லுவோம், பொடுகுன்னு சொல்லுவோம். நிறைய பேருக்கு தமிழில் தெரியலன்னா டேண்ட்ரப் அப்படின்னு சொல்லலாம். அது இருக்கிறவங்க வந்து ஆயில் வந்து அதிகமாக இருந்ததுன்னா பொடுகு வந்து சீக்கிரமாக சரியாகாது. அதனால தான் இந்த எண்ணெயை வந்து நம்ம காய்ச்சி ஒரு அரை மணி நேரம் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து குளிச்சணும். முடிஞ்ச அளவுக்கு ஷாம்பு போட்டு குளிக்காமல் சீக்கா போட்டு குளிங்க. இல்லைன்னா அரப்பு தூளுன்னு சொல்லிட்டு கடையில் விற்கிறாங்க, அதை வந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் தலைக்கு குளிச்சிங்கன்னா இன்னும் சீக்கிரமாக வந்து குணமாயிடும். நான் வந்து எப்போயுமே சீக்கா வந்து வாங்கிட்டு வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் சீக்கா வீடியோவும் போட சொன்னீங்க. நம்ம சேனல் இனிமேல் ஒவ்வொன்றா நீங்கள் கேட்கும் போது கண்டிப்பாக நான் செய்கிறேன். நான் சீக்கா வீடியோவும் வந்து நான் உங்களுக்கு வந்து போடுறேன். ஏன்னா பிரியா இருக்கும்போது பிரியாவுக்காக அரைச்சிது. அப்பப்போ வந்து ரொம்ப இல்லை இல்லைங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணுறதுனால திடீர் திடீர்னு வெளியே போனேன்னா ஷாம்பு போட்டுக்குவாங்க பிரியாலாம், சீக்கா கசக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுன்னு. அதனால் இன்னமும் நான் ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன். ஒரு கிலோ ஒன்றரை கிலோ அரைச்சது, ஒன்று அரை கிலோ தூள் இருக்குது. அது முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நான் சீக்காவும் அரைச்சி காமிக்கிறேன். ரொம்ப ஈஸியான பொருள் தான், நம்மக்கிட்ட கிடைக்கலைங்களா கீரை விற்கிறவங்கிட்ட அந்த மாதிரி சொல்லுங்கள். நீங்கள் பொடுதலை கீரை கிடைக்குமா, அருகம்புல் கேளுங்க. அருகம்புல்லாம் சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்க அருகம்புல்லாம் அவ்வளோ கிடைக்காது. அவங்க கேட்டிங்கன்னா ரெண்டுமே கொடுப்பாங்க. வாங்கிட்டு வந்து நான் சொல்கிற அளவு மாதிரி போட்டு நீங்கள் பொழுது பொடுகுக்கு வந்து எண்ணெய் காய்ச்சி தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு வாங்க. சீக்கிரமாக வந்து பொடுகு தொல்லை இல்லாமல் முடி நல்லா சூப்பராக வளரும், முடி கொட்டுறது நிற்கும். வாங்க நம்ம பொடுதலை எண்ணெய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு கைப்பிடி அளவு வந்து இந்த பொடுதலை இலை வந்து நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி ஒரு கைப்பிடி இலை வந்து அருகம்புல் எடுத்துக்கிட்டேன். அருகம்புல் வந்து தோல் சம்மந்தப்பட்ட நோய்க்கெல்லாம் ரொம்ப அருமருந்து. அருகம்புல்லை வந்து நம்ம பொடியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த பொடுதலை இலை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். அருகம்புல்லும் பொடியாக நறுக்கிக்கிட்டேன். இதையும் நம்ம வந்து இந்த இந்த இலையோடவே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா தண்ணி விட்டு நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி வந்து நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ நமக்கு இந்த சாறு மட்டும் தான் தேவை. இதை வந்து வடிகட்டிக்கலாம். நம்ம அப்படியே வந்து சாறு எடுக்கும் போது அந்த அளவுக்கு வராது. அதனால் இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. வெள்ளை துணியில் போட்டு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுக்கும் போது நல்லா அதனுடைய சாறு வந்து நல்லா கிடைக்கும் நமக்கு. பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன். நான் போடும் போதே பாருங்கள், வந்து தண்ணி ஊற்றி தான் நான் வந்து அரைச்சிருக்கிறேன். நம்ம எண்ணெயில் காய வைக்கும் போது அந்த தண்ணியெல்லாம் வற்றி அந்த எண்ணெயை ஜூஸ் மட்டும் நமக்கு கிடைக்கும். தண்ணி சேர்க்காம வந்து அருகம்புல்ல வந்து நைஸாக அரையாது. அதனால் வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு டீஸ்பூன் வந்து நான் தண்ணி சேர்த்து தான் அரைச்சிக்கிட்டேன். நல்லா இப்படி டைட்டாக பிடிச்சி பண்ணிங்கன்னா இந்த சாறு ஃபுல்லாக வந்துடும். பாருங்கள், நான் எல்லாமே வந்து ஜூஸ் வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். நம்ம தண்ணி சேர்த்ததுனால அந்த சாரோடு சேர்த்து இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து எண்ணெயில் சேர்த்து காய வைக்கும் போது நல்லா வற்றி வந்துடும். இப்போ நம்ம எண்ணெய் வந்து காய வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு இரும்பு பாத்திரம் எடுத்துக்கணும். நம்ம இந்த மாதிரி எண்ணெய்லாம் காய்ச்சணும்னா இரும்பு பாத்திரமாக எடுத்துங்க. அதுவும் கொஞ்சம் அடி கனமாக இருக்கிறதா எடுத்துக்கோங்க. நான் இரும்பு பாத்திரம் தான் இந்த மாதிரி கொஞ்சம் ஆழமாகவும் இருக்கணும் எண்ணெய் காய்ச்சும் போது. நான் வந்து இரநூத்தி ஐம்பது மில்லி வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். அந்த தேங்காய் எண்ணெய் வந்து இந்த கடாயில் சேர்த்துக்கலாம். நம்ம எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த அரைச்ச வந்து விழுது அந்த சாறு வந்து நம்ம சேர்க்கும் போது பொங்கி சீக்கிரமாக வந்துடும், வெடித்து வரும் எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சுன்னா. அதனால் எண்ணெயும் நம்ம அரைச்சி எடுத்த இந்த சாறும் ரெண்டும் வந்து இப்போவே மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சதுனால அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வெடிக்கும். அதனால் வந்து ஒன்றா சேர்த்து வச்சுட்டு நம்ம காய வைக்கும் போது ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு நல்லா வந்து எண்ணெய் காஞ்சி நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் வந்து எல்லாம் வற்றி அந்த எண்ணெயும் நம்ம அந்த சாறு மட்டுமே கலந்து பச்சை நிறமாக இந்த எண்ணெய் வரும். அந்த அளவுக்கு வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கணும். பாருங்கள், இப்போவே வந்து ஊற்றி கொஞ்ச நேரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே எப்படி பொங்கி வருது பாருங்கள். அதனால தான் வந்து நம்ம காய்ச்சும் போது பாத்திரமும் கொஞ்சம் பெருசாக இருக்கணும். சின்ன பாத்திரமாக வைக்கும் போது பொங்கி வெளியே வந்துடும் எண்ணெய். கொஞ்சம் ஆழமாக கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் இலை அந்த சாறுலாம் வந்து நல்லா கொதிச்சு இந்த மாதிரி கொதி அடங்கிடுச்சுன்னா நம்ம அந்த சாறில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றி இப்போ வந்து எண்ணெயும் அந்த இலையோட சாறு மட்டும் தான் இருக்குது. கலரும் பாருங்கள் பச்சையாக மாறி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆறட்டுன்னு அதுக்கப்புறம் வந்து வடிகட்டிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து வடிகரண்டியில் வடிகட்டிக்கலாம். இந்த எண்ணெய் வந்து நம்ம வெறும் பொடுகுக்கு மட்டும் தலைக்கு தேய்க்காம உடம்பெல்லாம் பாருங்கள், இந்த வெயில் காலத்தெல்லாம் கொப்பளம் மாதிரி ஒரு குறுப்பு மாதிரி வரும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது வெடித்து அப்படியே ஆறிடுச்சுன்னா கருப்பாயிடும், அங்கங்கே மார்க் மாதிரி ஆகிடும். அதுக்கும் நமக்கு முகத்தில் உடம்பு முதுக்கு இந்த பக்கம்லாம் வந்து அந்த மாதிரி கருப்பு தழும்பு இருந்ததுன்னா அந்த குறுப்பு மாதிரி வந்து அது மறைஞ்சிட்டு அந்த தழும்பு கருப்பாக இருக்கும். அந்த தழும்புலாம் கூட இதெல்லாம் வந்து நம்ம தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு வரும்போது இந்த எண்ணெயில் அந்த தழும்பு கூட வந்து இருக்கிற இடமே இல்லாமல் போயிடும்.
அதுக்காக தான் நம்ம வந்து தோல் சம்மந்தப்பட்டதுக்காக தான் நம்ம அருகம்புல்லும் சேர்த்துருக்குறோம், பொடுகுக்கும் வந்து பொடுகு இலை சேர்த்துருக்குறோம். இப்போ இது ரெண்டும் சேர்த்து செஞ்சதுனால நமக்கு வந்து பொடுகு தொல்லையாக இருக்காது. இந்த சூட்டுனால வர அந்த கொப்பளம் கட்டி மார்க் இது எல்லாமே வந்து போயிடும். பொடுகுக்கு வந்து நீங்கள் தலையில் ஒரு மணி நேரம் தேய்ச்சி நல்லா மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சிடுங்க. இதுக்கு வந்து ஷாம்பு போட்டு குளிக்காமல் சீக்காத்தூள் போட்டு குளிக்கலாம், இல்லைன்னா அரப்பு தூள் போட்டு குளிக்கலாம். இந்த மாதிரி குளிச்சுட்டு வரும்போது பொடுகு தொல்லையே இல்லாமல் காணாமல் போயிடும், மறுபடியும் வரவும் வராது. அடிக்கடிக்கு வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் வந்து இந்த மாதிரி தேய்ச்சி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வரும்போது பொடுகு தொல்லையே இல்லாமல் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வந்து ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற இந்த மூலிகைங்களை வச்சு செஞ்சு பாருங்கள். ஒரு சூப்பரான டிப்ஸு தான் இது.